வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன் மேடையில தலைவராக உட்கார்ந்துங்கிறாரு. குமரி அனந்தன் வந்து இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் பேசுறாரு. என்ன இலக்கியம் படிச்சமா மனிதர் தெரியுமா குமரி அனந்தன். அவர் பேசுறதுக்கு வராரு. வரும்போதே ச கைப்பட்டு சட்டையிலிருந்து ஒரு பொத்தான் கீழே அருந்து வந்து போச்சு. அங்க இருக்கிறவங்கள கேட்டாரு, பின் கொடுங்க பின் கொடுங்க. இனியவன் போன்ற தமிழறிஞர்கள்லாம் எதிரில் உட்காந்துங்கிறாங்க, யாரையாவது ஒரு பின் கொடுங்க பின் கொடுங்கன்னாரு. வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன் சொன்னாரு, குமரி அனந்தன் பின் வாங்கலாமா அப்படின்னாரு. உடனே குமரி அனந்தன் சொன்ன பதில் தெரியுங்களா உங்களுக்கு? கீவாஜா அவர்கள் ஊக்குவித்தால் நான் ஏன் பின்வாங்குகிறேன்னாரு. சார், என்ன காயம்படாத எல்லாரையும் ரசிக்க வச்ச நகைச்சுவையாது. என்ன அழகு, என்ன அழகு. கற்றவர்க்கு அழகு, கற்றவரை காமுறுதல்யா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுறது. ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்துல தமிழ்நாட்டில், எதிர்கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார். பேரறிஞர் அண்ணா எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துங்கிறார். ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சியிலிருந்து பைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த நம்ம சி சுப்பிரமணியம், மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு மணி நேரம் உரையாற்றுகிறார். எல்லாரும் அமைதியாகிறாங்க. உட்காந்துட்டாரு அவரு. அவங்களுக்கு பாராட்டவும் தெரியாது, தூத்தவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, அமைதியாக தாங்கிறாங்க. ஆனா அண்ணா சும்மா இல்லைங்க. கற்றவர் இல்லையா, மெத்த படித்தவர் இல்லையா, இருமொழி புலமையில் வல்லமை பெற்றவர் இல்லையா? எழுந்தாரு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்ததுன்னாரு. அப்பதான் எல்லாம் தப தப தபன்னு கை தட்டலாம். அப்பெல்லாம் கையை தட்டுவாங்க. அப்ப கையை தட்டினாங்களா? கையை தட்டின உடனே அப்புறம் எல்லாம் அமைதியாக உட்காந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணார், சி சுப்பிரமணியம் அவர்கள் எழுந்தாரு. எழுந்து சொன்னாரு, என்னை எதிர்கட்சி தலைவர் இயேசுநாதர் என்று சொன்னது எனக்கு பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரின்னாரு. பேரறிஞர் அண்ணா மெத்த படித்தவர் இல்லையா, சும்மா இருப்பாரா? அவர் எழுந்தார், இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லைன்னாரு. என்ன அழகையா, அவரும் சிரிச்சாரு இவரும் சிரிச்சாரு. அன்று கலகலப்பு இருந்தது, இன்னைக்கு கைகலப்பு அளவுக்கு போயிட்டோம் நம்ம இல்லையா? நான் என்ன கேட்குறேன், ஏன் இந்த மாற்றம்? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிருக்கிறது கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் இது பண்றது கிடையாது, எதிர்க்கணும்னு ஒரே நோக்கம். என்ன சார் இதுக்கு? ஒன்றும் இல்லை. லண்டன்ல ஒரு தீவிரவாதிகள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு பெரிய பில்டிங்கை அழிச்சு நொறுக்கிட்டானுங்க. நொறுக்கிட்ட உடனே என்ன பண்ணாங்க, அந்த தீவிரவாதிகள்லாம் பிடிக்கணும்னு சொல்லிவிட்டு சி சிபிஐ இந்த புலன் விசாரணை குழுவெல்லாம் வந்து இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா அங்கே வாட்ச்மேனை கட்டி போட்டு வச்சுக்குது. உள்ள ஒரு பார்த்தா ஒரு நாய் படுத்துங்குது, சங்கிலி போட்டு வச்சுங்கிறான். சரி, அந்த பியூனுக்கிட்ட போய் கேட்குறான், எப்பட்றா எதிராச்சுன்னு. இந்த நாயை வச்சு தான் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணானுங்க, அதை போய் கேட்டால் தெரியும்னா. நாய்கிட்ட போய் கேட்டால் என்ன இதை கேட்குறது? அதை அவன் என்னென்னமோ மொழியில் பேசி பார்க்குறான், அது ஒரு மண்ணும் புரியல, எந்த சைகையும் அதுக்கு எடுபடலை. அங்கேருந்து என்ன பண்ணாங்க, புலன் விசாரணை கூட மறுபடியும் வந்து இவங்ககிட்ட யாராவது ஏதாவது பேசும்போது நீ பார்த்துருக்கிறியான்னும் போது அதில் ஞாபகம் வந்து சொன்னால், என்னமோ ஹீப்ரு மொழின்னு ஏதோ ஒரு மொழியை பேசுவாங்கங்க, அப்பப்போ சொல்லிக்குவாங்க அவங்க, அதுக்கு பின்னாடியே போவாங்க தீவிரவாதிகள், இதை வச்சு தான் நல்லா வேலையை முடிச்சானுங்கன்ன உடனே இந்த ஹீப்ரு மொழி தெரிஞ்ச பேராசிரியர் யாரா நம்ம நாட்டில் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரே ஒரு பேராசிரியருக்கு மட்டும் அந்த மொழி தெரியும்னு இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே புலன் விசாரணை குழு அவங்கக்கிட்ட போய் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி ஐயா வாங்க ஐயான்னு சொல்லி அவருக்கு ராஜ மரியாதை பண்ணி கொண்டாந்து இந்த நாய்கிட்ட பேசுங்கோன்னாங்க.
அவர் ப- பல்கலைக்கழகத்தில் பையன்கிட்ட பேசணும், நாய்கிட்ட பேசணும்னு நிலைமை போச்சு. இதுங்கிட்ட பேசினாரு, யூபர மொழியில் அப்படி இப்படி பேசினாரு. அந்த ம- நாயும் புரிஞ்சுக்கிச்சுங்க. அப்படியே இட்டு போச்சு. கூடவே போய் அந்த தீவிரவாதிகளும் கண்டுபிடிச்சிட்டாங்க. புலன் விசாரணை குழுவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நமக்கு கண்டுபிடிச்சு நமக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டாரு பேராசிரியர். என் தெய்வமே, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் கொட்டி கொடுக்குறோம்னா. ஒன்றும் வேணாம், இந்த நாயை மட்டும் கொடுன்னா. நீ எதை எதையோ கேட்க போறேன்னு நினச்சேன், நாயை கேட்குறியன்னா. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த மொழியை கஷ்டப்பட்டு ராப்பகலாக படித்தேன். என் சம்சாரம் கேட்டா ஒரு நாய் கூட கேட்காது, இது எதுக்கு படிக்கிறேன்னா. இன்னைக்கு இந்த நாய் கேட்டுக்குது. இதை கொண்டு போய் அவ எதிர்க்க இதுங்கிட்ட பேசி நான் புரிய வச்சேன்னு காட்டினா தான் நான் சரியான ஆம்பளைன்றதை நிரூபிக்கணும்னா. அடா சண்டால, புலன் விசாரணைக்குள்ள அத்தனை பேருக்கு மயக்கம் வந்துடுது. இப்படி ஒரு ஏக்கம் பேராசிரியர் இருந்திருக்குதான்னு எதுக்காக சொல்றேன்னா, ஒவ்வொருத்துக்குள்ள.